ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் புதுசாக ஒரு கேம் ஷோ வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. மாகாப்பா ஆனந்த் அவர்கள் தான் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. கேம் ஷோவோட பேர் வந்து கம்பெனி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஷ் கேம் மாதிரி தான் தெரியுது. இவர் வந்து அந்த கட்டையெல்லாம் உருட்டுறதை வந்து பார்த்தா நம்ம பிதாமகன் படத்தில் வந்து சூர்யா வந்து கட்டையை உருட்டுவார்ல லைலா கூட, அந்த மாதிரி வந்து உட்காந்துட்டு இவர் கட்டையை உருட்டிட்டு இருக்காரு. நாலு பாக்ஸஸ் இருக்கும். அதில் வந்து கேஷ் பாக்ஸஸ், அப்புறம் பாம் பாக்ஸஸ், அப்புறம் வந்து லேடி பாக்ஸஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பாக்ஸஸ் அப்படின்னு நாலு பாக்ஸஸ் இருக்குமா. நம்மளோட அதிர்ஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி கேஷ் வருதா பாம் வருதா அப்படின்ற மாதிரிலாம் இருக்க போகுது. கட்டையை உருட்டுங்க காசை வெல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேகோட இந்த கேம் ஷோவை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஷோ இருந்தது. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மாகாப்பா ஆனந்தும் பிரியங்காவும் ஹோஸ்ட் பண்ணாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ரிலேட்டட் கேம் ஷோவாக தான் இருந்தது. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோதான் வந்து கேஷ் ரிலேட்டட் கேம் ஷோ எல்லாமே வந்தாலுமே எத்தனை பேர் வந்து நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி கேம் ஷோவை வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அதுலேயும் நடிகர் சூர்யா அவர்கள் வந்து தொகுத்து வழங்கின அந்த ஒரு பர்டிகுலர் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனசை வந்து கவர்ந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பிரகாஷ்ராஜ் வந்து தொகுத்து வழங்கினாரு. அது வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மிக்சடு கமெண்ட்ஸ் தான் வந்து வந்துட்டு இருந்தது. ஸோ எப்போவுமே ஆல் டைம் ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி அப்படின்றத யாருமே மறுக்க முடியாது. ஸோ இந்த கேம் ஷோ வந்து எப்படி போக போகுது? இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஊஹு ஊ சொல்கிறியா ஊஹு சொல்கிறியான்னு சொல்லிட்டு பிரியங்காவும் மாக்காப்பாவும் அதுவும் அந்த கேம் ஷோ வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சண்டே வந்து மத்தியானம் வந்து டிக் டிக் டிக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு கேம் ஷோ போயிட்டுருக்கு. அநேகமாக ஸ்டார்ட் மியூசிக் வந்து முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் இது வந்து ரிலேட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நம்ம கெஸ் பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எத்தனை பேர் இந்த புது கேம் ஷோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இதில் வந்து கேமில் என்னெல்லாம் ட்விஸ்ட் அண்ட் டவுன்ஸ் இருக்க போகுதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடியை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.